வாழ்க வளமுடன். Karthigai Pournami திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்ய ஏற்ற நேரம், வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் மற்றும் Annapoorani Jayanthi. இணைந்து பயணிப்போம் Sri Gnana Vasal YouTube channel உங்கள் ஸ்ரீனிவாசோடு. திருவண்ணாமலையில் சில குறிப்பிட்ட மாதம் நாட்களில் கிரிவலம் செய்வது பல மடங்கு அதிக புண்ணிய பலனை தரும். அப்படி ஒரு சிறப்பான நாள்தான் கார்த்திகை பௌர்ணமி தினம். ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமியில் சிவ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இது மன அமைதி, செல்வ வளம் ஆகியவற்றை தரக்கூடியது. பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாடு செய்வது, கிரிவலம் செல்வது, விரதம் இருப்பது, புனித நீராடுவது ஆகியவை விசேஷமான பலன்களை தரக்கூடியதாகும். பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை தருவதுடன் சிவனின் அருளையும் தரக்கூடியதாகும். அதிலும் நினைத்தாலே முக்தியை தரும் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்வது பாவங்களை போக்கி முக்தியை அருளக்கூடியதாகும். அனைத்து பௌர்ணமிகளிலும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது சிறப்பு. அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமிகளில் கிரிவலம் செல்வது கூடுதல் பலன் தரக்கூடியது. ஐப்பசி பௌர்ணமி எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதேபோல் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை பௌர்ணமியில்தான் ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு காட்சி அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அதேபோல் கிரிவலம் வழிபாடு தோன்றியதும் பார்வதிக்கு தனது உடலில் பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரனாக ஈசன் காட்சி அளித்ததும் இதே கார்த்திகை பௌர்ணமியில்தான் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. வழக்கமாக கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளைதான் கார்த்திகை தீபத் திருநாளாக நாம் கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு கார்த்திகை நட்சத்திரம் வரும் கார்த்திகை தீபத் திருநாள் டிசம்பர் மூன்றாம் தேதி கொண்டாடப்பட்டது. ஆனால் பௌர்ணமி திதி டிசம்பர் நான்காம் தேதி தான் துவங்குகிறது. அதனால் கார்த்திகை பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் டிசம்பர் நான்காம் தேதி தான் செல்ல வேண்டும். டிசம்பர் நான்காம் தேதி அன்று காலை ஏழு ஐம்பத்தைந்து மணிக்குத்தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தைந்து மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. இதனால் திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல திட்டமிட்டிருக்கும் பக்தர்கள் டிசம்பர் நான்காம் தேதி அன்று வியாழக்கிழமை காலை ஏழு முப்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று நாற்பது மணிக்குள்ளாக கிரிவல வழிபாட்டினை நிறைவு செய்ய வேண்டும். டிசம்பர் நான்காம் தேதி மாலை மூன்று எட்டு வரை கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் அன்றைய தினம் காலையிலேயே கிரிவலத்தை துவங்குவது சிறப்பானதாகும். திருவண்ணாமலையில் வியாழக்கிழமை கிரிவலம் செல்வதால் ஞானம் பெருகும், குரு அருள் கிடைக்கும், பல ஜென்ம பாவங்களையும் போக்கிடும். அது மட்டும் அல்ல, இறந்த முன்னோர்களுக்கான இறுதிச் சடங்குகளை சரியாக செய்யாதவர்கள், அவர்களுக்கான பித்ரு தர்ப்பண காரியங்களை முறையாக செய்யாதவர்கள் ஆகியோர் இந்த வியாழக்கிழமையில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதால் அந்த பாவங்களும் நீங்கிவிடும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. கார்த்திகை பெளர்ணமி இந்த ஆண்டு திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் வருகிறது. அப்போது மலை உச்சியில் எரியும் மகா தீபத்தை தரிசித்தபடியே கிரிவலம் வருவது பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். கார்த்திகை தீபத் திருநாள் இறைவனை ஒளி வடிவமாக தரிசித்து வழிபடும் உன்னதமான திருநாளாகும். இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடுவதால் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் எப்பொழுதும் மங்களங்கள் நிறைந்திருக்கும். அப்படி எந்த பொருட்களை கார்த்திகை தீபத்தன்று வாங்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொள்வோம். பௌர்ணமி நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள், செய்யும் பரிகாரங்கள், மங்கள காரியங்கள் ஆகியவை பல மடங்கு அதிகமான பலனை நமக்கு திருப்பிக் கொடுக்கும். இந்த நாளில் குறிப்பிட்ட மூன்று பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் வருடம் முழுவதும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் நிறைந்திருக்கும். இதனால் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். கடன் வறுமை நீங்கி நிரந்தரமாக மகாலட்சுமியின் அருள் நிலைத்திருக்கும். மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் பொருட்கள். திருக்கார்த்திகை தீபத்தன்று புதிதாக அகல் விளக்குகளை வாங்க வேண்டும். மண்ணால் செய்த அகல் விளக்குகளை வாங்கி வீட்டில் விளக்கேற்றுவது மங்களத்தின் அடையாளமாகும். புதிய அகல் விளக்குகள் வாங்குவது புதிய வரவையும் புதிய அதிர்ஷ்டத்தையும் குறிப்பதாகும். நிறைய விளக்குகள் வாங்க முடியாவிட்டாலும் இரண்டு விளக்குகளை மட்டுமாவது வாங்கி ஏற்ற வேண்டும். அன்றைய தினம் ஒரே ஒரு விளக்காவது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பசும் நெய் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் ஒன்றாகும். பொதுவாகவே கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றும் போது பழைய அகல் விளக்குகளை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் புதிதாக அவற்றோடு இரண்டு விளக்குகளை மட்டுமாவது புதிதாக வாங்கி ஏற்றுவது நல்லது. இரண்டு, கார்த்திகை தீபத் திருநாளன்று படைக்க வேண்டிய பிரசாதங்களில் ஒன்று மாவிளக்கு. இதை செய்வதற்கான பச்சரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றை புதிதாக வாங்கி மாவிளக்கு செய்து படைக்க வேண்டும். மாவிளக்கு தானிய லட்சுமியின் அம்சமாகும். இதனால் வீட்டில் எப்பொழுதும் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடே ஏற்படாது. கார்த்திகை தீபத்தன்று குங்குமம் மற்றும் மஞ்சளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும்.
இவை இரண்டும் மிக முக்கியமான மங்களப் பொருள் என்பதால் ஆதிசக்தியின் அருள் கிடைக்க வழிவகுக்கும். முடிந்தவர்கள் இந்த மூன்று பொருட்களையும் வாங்கலாம். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். Annapoorani Jayanthi Kashi நகரின் பிரதான தெய்வமாக வழிபடப்படும் அன்னபூரணி அவதரித்த நாளையே அன்னபூரணி ஜெயந்தியாக கொண்டாடுகின்றோம். உணவு தானியங்களை தெய்வமாகவும் தானிய லட்சுமியாகவும் அன்னபூரணியை வழிபடுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதனை அறிந்து கொள்வோம். டிசம்பர் நான்காம் தேதியான இன்று இந்த ஆண்டின் மிக உன்னதமான நாள் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு இது சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டு Karthigai Pournami டிசம்பர் நான்காம் தேதி வருகிறது. பௌர்ணமி என்றாலே சிவ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சத்தியநாராயண பூஜை செய்வது, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ஆகியவைதான் அனைவருக்கும் தெரியும். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை போல் கிடையாது கார்த்திகை மாத பௌர்ணமி. அதிலும் இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. இந்த நாளில் நாம் செய்யும் சில எளிமையான விசேஷங்கள் கூட நம்முடைய பத்து தலைமுறைகளுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். பெருமாளுக்குரிய பஞ்சாட்சர தீபம் ஏற்றி வழிபடுவதற்கான நாளாகும். அது மட்டுமல்ல, நாளை உயிர்கள் வாழ்வதற்கு ஆதாரமாக திகழும் உணவின் தெய்வமாக கருதப்படும் Annapoorani Jayanthi, முப்பெரும் தேவர்களும் ஒருங்கிணைந்த வடிவமாக திகழும் தாத்ரேயர் ஜெயந்தி, பயம் மற்றும் தீமைகளை அழிக்கும் தெய்வமான பைரவி ஜெயந்தி ஆகியவை ஒரே நாளில் இணைந்து வருகிறது. இந்த நாளில் அன்னபூரணி தேவியை நினைத்து கொண்டு ஓம் அன்னபூர்ணாயை நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அதோடு ஏழைகளுக்கோ அல்லது பசியோடு இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த நாளில் உணவு தானம் செய்ய வேண்டும். அதிகமானவர்களுக்கு தானம் செய்ய முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். இந்த நாளில் செய்யக்கூடிய அன்னதானம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான சிக்கல்களையும் தீர்க்கும். வறுமை என்பது ஏற்படாது. இதனால் கிடைக்கும் புண்ணிய பலன் அன்னபூரணியின் அருள் நமக்கு பின்வரும் பத்து சந்ததியினரை சென்று அடையும். இதனால் நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் உணவு தட்டுப்பாடு, வறுமை என்பது ஏற்படாது. வீட்டில் அன்னபூரணியின் படம் அல்லது சிலை இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அலங்கரிக்க வேண்டும். சமையல் அறையை சுத்தமாக துடைத்து அங்கு அன்னபூரணியின் படம் அல்லது சிலையை வைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்னபூரணி தாயை மனதார வேண்டிக் கொண்டு என்றைக்கும் நம்முடைய தலைமுறைக்கு அன்னதரித்திரம் ஏற்படக்கூடாது என வேண்டிக் கொள்ள வேண்டும். அதேபோல் தாத்ரேயரை நினைத்து ஓம் குரு தாத்ரேயாய நமக என்ற மந்திரத்தையும் பைரவியை நினைத்து ஓம் கிரீம் பைரவி தேவியே நமக என்ற மந்திரத்தையும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இதனால் நன்மைகள் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கச் செய்யும். இந்த முறையில் கார்த்திகை பௌர்ணமி விரதத்தை அனுசரித்து இறையருள் பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.